Hello guys, 1985ஆம் ஆண்டு ஆராய்ச்சியாளர்கள் டைட்டானிக்கோட சிதைந்த பாகங்களை கண்டுபிடிச்சப்போ அதுல அசாதாரணமான ஒரு விஷயத்தை ஒண்ணு கவனிச்சாங்க. அது என்னன்னா, கப்பலோட முன்பகுதி நல்ல நிலையில இருந்தது. அதே சமயம் கப்பலோட பின்பகுதி கப்பலோட முன்பகுதி கிடைக்கிற இடத்துல இருந்து 2000 அடி தொலைவில் இருந்தது மற்றும் அது ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் கடலின் ஆழத்துல கிடைக்கிற இரும்பு மற்றும் ஸ்டீல் எல்லாமே அரிக்கப்படுதுன்னு நமக்கு தெரிஞ்சாலும் இந்த டைட்டானிக் கப்பலுடைய ரெண்டு பகுதிகளும் ஒன்னா மூழ்கி இருந்தா எப்படி இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கும் அரிப்பு விகிதத்துல இவ்வளவு வித்தியாசம் இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. பனிப்பாறை மேல மோதியதை தவிர்த்து டைட்டானிக் கப்பலுக்கு வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் நம்பினாங்க. இதனாலதான் டைட்டானிக்கோட பின்பகுதி பயங்கரமா அழிக்கப்பட்டிருக்கு. அப்படி டைட்டானிக் கப்பலுக்கு உண்மையிலே என்ன நடந்தது? சரி வாங்க, இன்னைக்கான வீடியோல இந்த ஆராய்ச்சி பற்றி விரிவா பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கேள்விப்படாத விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. 1912ஆம் ஆண்டு விபத்து நடந்த இரவு கனடாவின் நியூ ஃபவுண்ட்லேண்ட்ல இருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் கடலின் பகுதியில 2240 பயணிகளோட டைட்டானிக் விபத்துக்குள்ளானது. இதுல 1500 பயணிகள் பரிதாபமா இறந்து போனாங்க. அன்சிங்கபிள் டைட்டானிக் சொல்லப்பட்ட கப்பல் இயற்கை கிட்ட தன்னை இழந்தது. இருண்ட கடல்ல மூழ்கியது. அட்லாண்டிக் பெருங்கடலின் குளிர்ந்த நீர்ல குதிச்சு உயிர் பிழைச்ச மக்கள் தான் இந்த விவரத்தை நேர்ல பார்த்த ஒரே சாட்சிகள். இந்த மக்கள் இந்த நிகழ்வை நேர்ல பார்த்தது மட்டும் இல்ல, அவங்க ஏற்கனவே கடல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க. முதல் மீட்பு கப்பலான RMS Carpathia Titanic மூழ்கி 1.5 மணி நேரம் கழிச்சு இந்த இடத்தை அடைஞ்சது. அதிர்ஷ்டவசமா இந்த கப்பல் அந்த இடத்தை அடைஞ்சது. இல்லைன்னா பயங்கர குளிர்ல லைஃப் போட்ல தப்பிச்ச மக்களும் அவங்க உயிரை இழந்திருப்பாங்க. இந்த விவரத்தை பத்தி தான் ஆரம்ப காலத்து விசாரணையில கப்பலுக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்குமே உறுதியா தெரியல. பனிப்பாறை மேல கப்பல் மோதியதாக ரெஸ்கியூஸ் சொன்னாங்க. டைட்டானிக் கப்பலோட அடிப்பகுதியில் இருக்கும் சிவப்பு கலர் அந்த நேரத்துல விபத்து நடந்த பகுதியில பனிப்பாறை மேல இருந்ததை பார்த்த அப்புறம்தான் அதிகாரிகள் அதை உறுதி செஞ்சாங்க. இந்த விபத்தை பத்தி மேலும் விசாரணை செஞ்சதுல பனிப்பாறையில டைட்டானிக்கோட வலது பக்கத்துல 300 அடி தொலைவிட்டதாக தெரிய வந்தது. அதாவது டைட்டானிக்ல ஒரு பக்கத்துல 3ல 1 பங்கு பிளந்ததாக தெரிய வந்தது. ஆனா டைட்டானிக் கப்பல் முழுமையாக மூழ்க கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எடுத்ததாக நேர்ல பார்த்தவங்க சொன்னாங்க. பனிப்பாறை டைட்டானிக்ல 300 அடி தொலையிட்டு இருந்தா அது வெறும் சில நிமிஷங்களே கப்பல் மூழ்கி இருக்கும். இதுக்கு 2 மணி நேரம் எடுத்திருக்காதுன்னு நிபுணர்கள் நம்பினாங்க. இதனால இந்த விபத்தை பத்தி சரியான உண்மையை தெரியலன்னு கடலுக்கு அடியில மூழ்கிய இந்த கப்பலை கண்டுபிடிக்க அதிகாரிகள் முடிவு செஞ்சாங்க. டைட்டானிக் கப்பலை தேடி பல ஆண்டுகள் கடந்தது. ஆண்டுகள் போக போக இந்த விபத்தின் மர்மம் அதிகரிச்சது. சுமார் 73 ஆண்டுகள் கழிச்சு, அதாவது செப்டம்பர் 1, 1985 இந்த கப்பல் கடலின் ஆழத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. இது ரிசர்ச் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைஞ்சது. டைட்டானிக்கை பத்தி விடை கிடைக்காத பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. டைட்டானிக்கோட பகுதிகள் பல ஆண்டுகள் இருண்ட அட்லாண்டிக் பெருங்கடல சுமார் 12,500 அடி ஆழத்துல கிடக்குது. இந்த கப்பல் விபத்தை பத்தி தெரிஞ்சுக்க பல புகைப்படங்களை எடுக்க பல ஆழ்கடல் பயணங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆழ்கடல் ஆராய்ச்சியாளரான பவுல் ஹென்றி நாகர்லேட் இவர்தான் சமீபத்தில் நடந்த டைட்டானிக் சப்மெரிசன்ல போய் உயிரிழந்தது. இவர்தான் டைட்டானிக் கப்பலை ஆழ்கடல்ல கண்டுபிடிச்சது. இதனாலேயே இவருக்கு மிஸ்டர் டைட்டானிக் பெயரும் உண்டு. இவர் டைட்டானிக் கப்பலை ஆழ்கடலுக்கு போய் 30 தடவை ஆய்வு செஞ்சிருக்காரு. ஆனா இவர்னால 30 அடி ஓட்டைய கப்பலோட அடிப்பகுதியில ஒரு தடவை கூட பார்க்க முடியல. ஆனா டைட்டானிக்கோட ப்ரொஃபைல் போட்டோல இந்த 30 அடி பகுதியில ஏதோ ஒண்ணு மோதி இருக்குன்னு மட்டும் தெரிய வந்தது. இந்த தாக்கப்பட்ட பகுதி சுமார் 1.1 ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே இருந்தது. இதை கால்குலேட் பண்ணா இந்த தொலை வழியா டைட்டானிக்குள்ள ஒவ்வொரு வினாடிக்கும் சுமார் 370 கேலன் தண்ணீர் வந்திருக்கும். இந்த நீரோட வேகத்துக்கு முழு கப்பல் மூழ்க 2 மணி நேரம் எடுத்திருக்கும். டைட்டானிக் கப்பல் நேர்ல மூழ்கிறத பார்த்த சாட்சிகள் சொன்னதுக்கு இது பொருந்துது. அதனால டைட்டானிக் கப்பலை 300 அடிக்கு ஓட்டை ஏற்படல, அது வெறும் 30 அடி நீளமுள்ள விரிசல் தான் ஏற்பட்டிருக்குன்னு தெரிய வந்தது. டைட்டானிக் கப்பல் விபத்தின் மர்மத்துல இன்னும் பல விஷயங்கள் இருந்தது. போன்ற டைட்டானிக் கப்பலின் முன்பகுதி ஏன் ஸ்டெர்ன் அழைக்கப்படும் பின்பகுதியை விட நல்ல நிலையில இருக்குது மற்றும் இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் நடுவுல ஏன் இவ்வளவு தூரம் இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்களுக்கு அடுத்த கேள்வி வந்தது. இந்த மர்மத்தை தீர்க்க சோனார் ஸ்கேனிங் டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டது. ROV அதாவது ரிமோட் ஆபரேட்டட் வீச்சில் அழைக்கப்படும் இயந்திரத்தை வச்சு லட்சக்கணக்கான போட்டோக்களை எடுத்து கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் மூலமா 3D மாடல்ல உருவாக்கப்பட்டது. இந்த மாடல்ல பல விவரங்கள் தெரிய வந்தது. இந்த விவரங்களை எந்த கேமரானாலேயோ இல்ல இருண்ட கடல் ஆழத்துல நீகடைனாலேயோ பார்க்க முடியாது. இந்த மாடலை 392 அடி ஸ்டன்ல உள்ள தளங்கள், அதாவது கப்பலோட பின்புறத்துல உள்ள பகுதி உடைஞ்சு போய் நொறுங்கி ஒன்னா இருக்கிறது தெரிஞ்சது. இந்த கப்பல் இரும்பு மற்றும் ஸ்டீலால செய்யப்படாம ஏதோ பேப்பர்ல செஞ்ச மாதிரி நொறுங்கி இருந்தது. கப்பல்ல இருந்த பல பாகங்கள் உடைஞ்சு கப்பல்ல சுத்தி கடல் தரையில சிதறி கிடந்தத ரெண்டு பெரிய பங்களா வீடு சைஸுக்கு இந்த கப்பலோட இன்ஜின்கள் இதோட இணைக்கப்பட்டிருந்தது. கப்பலோட இந்த பின்பகுதி, அதாவது ஸ்டாண்ட்ல இருக்கும் மர்மத்தை இந்த 3D model வெளிக்கொண்டு வந்தது. அது என்னன்னா, இந்த 3D model மூலம் 110 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஸ்டாண்ட் பயங்கர தாக்கத்தோடு பெருங்கடல்ல தரையில வந்து மோதி இருக்கு. அப்படி மோதும் போது அது கப்பலோட தரையில ஏற்படுத்திய சேதம் இந்த 3D model மூலமா வெளிப்பட்டது. இது மட்டும் இல்லாம டைட்டானிக் கப்பல் ரெண்டா உடஞ்சு பின்பாகம் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்துல ஆன்டி கிளாக் வைஸ் திசையில சுத்திக்கிட்டே வந்து ஆழ்கடலின் தரையில வந்து மோதியதும் இதுல தெரிஞ்சது. இந்த வேகத்துல ஸ்டாண்ட் சுத்தும் போது கப்பலின் பல தளர்வான பகுதியில் நீரோட ஃபோர்ஸ் தாங்க முடியாம கப்பல்ல இருந்து உடஞ்சு மற்றும் இதோட அதிக தாக்கம் காரணமா ஸ்டாண்ட்ல உள்ள எல்லா தளங்களும் நொறுங்கி போய் இப்படி ஒன்னாக ஆனது. 12,500 அடி ஆழத்துக்கு 80 கிலோமீட்டர் போற ஒரு வேகத்துல இவ்வளவு பெரிய மாஸ்க் சுத்திக்கிட்டே வந்தா எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு யோசிச்சுக்கோங்க. மறுபுறம் போ பகுதி, அதாவது டைட்டானிக் கப்பலோட முன்பகுதி வடிவ அமைப்பு ஹைட்ரோ டைனாமிக் டிசைனை கொண்டது. அதாவது இது தண்ணீரை பிரிச்சு எடுக்கும் திறனை கொண்டது. ஒரு கப்பல் கடல்ல மிதந்து போகும்போது எப்படி தண்ணீரை வெட்டிக்கிட்டு போகுமோ அது மாதிரி இதன் காரணமாகத்தான் டைட்டானிக் கப்பலோட போ பகுதி கடல்ல மூழ்கும் போது ஸ்டாண்ட் மாதிரி சுத்தவும் இல்லை, நீரோட ஃபோர்ஸ் இதை நொறுக்கவும் இல்லைன்னு தெரிய வந்தது. இன்னொரு மர்மமும் இந்த ஆராய்ச்சியில தெரிய வந்தது. அதாவது டைட்டானிக் கப்பல் மூழ்கும் போது இது ரெண்டாக உடைஞ்சதுன்னு இதை நேர்ல பார்த்தவங்க சொன்னாங்க. நீர்ல மூழ்கிறதுக்கு முன்னாடி டைட்டானிக் கப்பல் ரெண்டாக உடைஞ்சதாக பல ஆண்டுகளாக நம்பப்படுது. ஆனா இது முழு உண்மை கிடையாது. கப்பலோட போ பகுதி, அதாவது கப்பலோட முன்பகுதியில தண்ணீர் நிறைஞ்ச போது டைட்டானிக்கோட முன்பகுதி ஏற்கனவே தண்ணீருக்கு அடியில தான் இருந்தது. ஸ்டேனோட வெயிட் கப்பலோட பைவட் பாயிண்ட, அதாவது கப்பலோட நடுப்பகுதியில மைய புள்ளியாக விழுந்தது. பைவட் பாயிண்ட்னால அதிக எடையை தாங்க முடியாம இது உடைஞ்சு கப்பலை ரெண்டு பகுதிகளாக பிரிச்சது. இதுதான் பல ஆண்டுகளாக நம்பப்பட்ட விஷயம். ஆனா சோனார் ஸ்கேனிங்ல தயாரிக்கப்பட்ட 3D model மூலமா ஆராய்ச்சியாளர்களுக்கு வேற கதை கிடைச்சது. அது என்னன்னா, டைட்டானிக் கப்பல்ல இருந்த பொருட்கள் எல்லாம் கடலுக்கு அடியில சிதறியபடி கிடந்தது. காஃபி கப்ஸ், டின்னர் பிளேட், மேசை, பெஞ்சுகள் மற்றும் மக்களின் தனிப்பட்ட உடைமைகள் உட்பட பல பொருட்கள் வெளியில் இருந்தது. 90% பொருட்கள் ஸ்டாண்ட்குள்ள இருந்து விழுந்ததுதான். சுமார் 3.2 கிலோமீட்டர் பரப்பளவுல 10,000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த இடத்தை சுத்தி கிடந்தது. ஒருவேளை கப்பலோட ஸ்டாண்ட் கப்பல் மூழ்கும் போது போ, அதாவது முன்பகுதியில இருந்து பிரிஞ்சதா இந்த சிதறிய பொருட்கள் எல்லாம் 3.2 கிலோமீட்டர் பரப்பளவுல இல்லாம இன்னும் பெரிய பகுதியில சிதறடிக்கப்பட்டிருக்கும். கப்பல் முழுவதுமா மூழ்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டாண்ட் கப்பல் முன்பகுதியில இருந்து உடஞ்சிருந்தாலும் அது கப்பலோட ஆழமான தரைக்கு போறதுக்கு கொஞ்சம் தூரத்துல தான் கப்பல் முன்பகுதி முழுமையா உடஞ்சிருக்குன்னு நிபுணர்கள் நம்புறாங்க. ஸ்டாண்ட், அதாவது பின்பகுதி சுத்திக்கிட்டே விழுந்ததுனால மட்டும்தான் இந்த கப்பல் முன்பகுதியில இருந்து 2000 அடி தூரத்துல விழுந்திருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு டைட்டானிக் கப்பலோட உடல் முழுவதும் துரு பிடிச்சிருக்கு. இந்த ஆழத்துல ஆக்சிஜன் அளவு ரொம்ப குறைவா இருக்கிறதுனால துரு பிடிக்கும் செயல்முறை மெதுவா இருக்கு. இந்த துருவை பரிசோதிச்சு பார்த்தா இந்த துரு ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணும் பாக்டீரியாக்கள்னால உருவாக்கப்படுதுன்னு தெரிய வந்தது. இந்த அரிப்பு வேகத்துல டைட்டானிக்ல இருக்கும் வெவ்வேறு டெக்ஸ் நொறுங்கி விழும்னு சொல்லப்படுது. மற்றும் டைட்டானிக் கப்பல் அதோட வடிவத்தை இன்னும் இழக்குமாம். 2030ஆம் ஆண்டுக்குள்ள டைட்டானிக் கப்பல் ஆழ்கடல் பாக்டீரியாக்களால அரிக்கப்பட்டு முழுமையா காணாமல் போகும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இன்னைக்கும் டைட்டானிக் விபத்தை பத்தி பெருசா பேசப்பட்டாலும் இன்னும் சில ஆண்டுகள்ல அப்படி ஒரு கப்பல் இருந்ததுன்னு இந்த ஆதாரங்களும் இருக்காதுன்னு இந்த ஆராய்ச்சி மூலமா தெரிய வந்தது. சரி காய்ஸ், இன்னைக்கான வீடியோல அவ்வளவுதான். இந்த டைட்டானிக் கப்பலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்மளாம் சந்திப்போம். Thank you so much.